மொறு மொறுன்னு சுவையான முறுக்கு. அரிசி ஊற வைக்க தேவையில்லை, மாவு வறுக்க தேவையில்லை. எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு முழு உளுந்து எடுத்துக்கோங்க. இதை தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது 1 மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்சு தண்ணியோடு சேர்த்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சாலே உளுந்து 3 விசில்லையே நல்லா மாவு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கணும். இந்த உளுந்தை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி மாவை அரைச்சிக்கலாம். அரைச்ச மாவை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து அளக்குறீங்களோ அதே கப்பில் ஒரு 6 கப் அளவுக்கு அரிசி மாவு தேவைப்படும். இது கூடவே அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கிட்டு சூடாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இடியப்பத்துக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இடியப்ப மாவு அளவுக்கு இலகுவாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. உளுந்தும் நம்ம வேக வச்சு மிக்சியில் அரைக்கும்போது உளுந்த வடைக்கு அரைக்கிற பதத்தில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அமுக்கி பார்த்தா தெரியும் மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க.
முறுக்கு குழல்லையும் அச்சுலையும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த 3 ஹோல்ஸ் இருக்கிற அச்சில் தான் நான் முறுக்கு சுட போகிறேன். ஒரு தடவை மாவு ஃபில் பண்ணோன்னா நான் சுட்டுருக்கிற முறுக்கோட அளவுக்கு ஒரு 3 முறுக்கு வரைக்கும் சுட்டுக்கலாம். சின்ன சைஸாக நீங்கள் சுட்டிக்கிட்டிங்கன்னா ஒரு 4லேருந்து 5, 6 வரைக்கும் கூட சுட்டுக்கலாம். டைரெக்டாக எண்ணெயில் பிழிய தெரிஞ்சால் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி எண்டை மட்டும் ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நான் பெரிய முறுக்காக தான் சுடுறேன், நீங்கள் சின்ன சைஸ்லேயும் சுட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டிங்கன்னா போட்டோன்னா முறுக்கு பிரிஞ்சிரும். 2 நிமிஷத்தில் முறுக்கு வெந்துடும். ஒரு பக்கம் நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. மொத்தமாகவே இந்த முறுக்கு வேகிறதுக்கு 2 நிமிஷம்தான் ஆகும். எண்ணெயில் போட்டதும் நல்லா சத்தம் வரும். சத்தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. முறுக்கோட கலர் இதே ஒயிட் கலரில் தான் இருக்கும். கலர் கொஞ்சம் டார்க்காக காரமான முறுக்காக இருக்கணும்னா நீங்கள் இதே மாவில் கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துட்டு முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க காரம் வேணும்னா. அவ்வளோதான், முறுக்கு தயாராகிடுச்சு. இதே மாதிரி மீதமுள்ள மாவுலையும் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். முறுக்கு வெந்ததும் வெளியில் எடுக்கும்போது 2 சைடும் ஒரு தடவை திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.